புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பட்டுக்கோட்டை சாலையில் வர்த்தக சங்கம் சார்பில் நம்ம ஊரு அறந்தாங்கி என்ற செல்பி பாயிண்ட் பலகையை நகராட்சி சேர்மன் ஆனந்த் ரிப்பன் பெட்டி துவக்கி வைத்தார். அறந்தாங்கி நகரின் பெருமையை பறைசாற்றும் வகையில் நகரின் முக்கிய சாலையான பட்டுக்கோட்டை சாலையில் நம்ம ஊரு அறந்தாங்கி என்ற செல்ஃபி பலகை தயார் செய்யப்பட்டு இன்று அறந்தாங்கி வர்த்தக சங்க தலைவர் ஆடிட்டர் தங்கதுரை தலைமையில், அறந்தாங்கி திமுக நகர கழக செயலாளர் ராஜேந்திரன் முன்னிலையில் அறந்தாங்கி நகராட்சி சேர்மன் ஆனந்த் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார்.
நிகழ்ச்சிக்கான கல்வெட்டு பலகையினை முன்னாள் வர்த்தக சங்கத் தலைவர் ஆதி ரவீந்திரகுமார் திறந்து வைத்தார்.
வர்த்தக சங்க கொடியினை முன்னாள் செயலாளர் விஷேக் ஏற்றி வைத்தார்.
இந்நிகழ்வில் வர்த்தக சங்க செயலாளர் சுரேஷ்குமார் மற்றும் நிர்வாகிகள் Selvam,
Kasinathan, dollar medical Saleem, Balaji, Burma Ramesh,
aroma Panneerselvam, hardware Selvam, nice Karuppaiah,
Rajmohan, Pothiyappan, Vanitha Maran உட்பட பலர் கலந்து கொண்டனர்.